தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பெய்த கோடை மழை காரணமாக வெப்பம் தணிந்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். தேனி நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள வடபுதுப்பட்டி, அரண்மனைப்புதூர், லட்சுமிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பெய்தது. இதேபோல் பெரியகுளம், தேவதானப்பட்டி, மஞ்சளார், சில்வார்பட்டி, ஜெயமங்கலம் உள்ளிட்ட இடங்களிலும் பலத்த மழை கொட்டி தீர்த்தது. இதனால் கோடை வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. நெல்லையில் இடி மின்னலுடன் வெளுத்து வாங்கிய மழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. முன்னதாக சூறைக்காற்று வீசிய நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகேயுள்ள மின்மாற்றி வெடித்து தீப்பொறி பறந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பலத்த காற்று மற்றும் மழை காரணமாக மின்சாரம் தடைப்பட்டதால் தாமிரபரணி ஆற்றங்கரையோரம் சிந்து பூந்துறை பகுதியில் உள்ள மின் மயானத்தில் பல மணி நேரம் உடல்களை எரியூட்ட முடியாத சூழல் ஏற்பட்டது. கோவையில் துடியலூர், கவுண்டம்பாளையம், ஜி என் மில், நரசிம்மநாயக்கன் பாளையம் உள்ளிட்ட இடங்களில் கனமழை வெளுத்து வாங்கியது. இதன் காரணமாக சாலைகளில் தண்ணீர் தேங்கி நின்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், புதுப்பாளையம் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் நள்ளிரவில் இடி, மின்னல் மற்றும் சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் பல்வேறு இடங்களில் மின்கம்பிகள் மீது மரங்கள் முறிந்து விழுந்ததால் மின்தடை ஏற்பட்டது. செங்கம் பகுதியில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்களை மழைநீர் மூழ்கடித்தது. இதனால் அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். இதனிடையே காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு மூன்றாயிரத்து முன்னூற்று ஆறு கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் நீர்மட்டம் நூற்று எட்டு புள்ளி ஒன்று எட்டு அடியாக உயர்ந்துள்ள நிலையில் குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு ஆயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது.